சிறந்த தாய் யார் அவங்க? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார். மரியம் அலைஹிஸ்ஸலாம் இல்ல, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் ஹன்னா. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எப்படி வளர்த்து ஆளாக்குகின்றார்கள்? அவர்கள் பிறக்கின்ற பொழுதே, மரியம் அலைஹிஸ்ஸலாம் கருவில் இருக்கின்ற பொழுதே, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் ஹன்னா, ஹன்னா அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுமந்திருக்கின்ற பொழுதே உறுதி எடுக்கின்றார்கள், இந்த குழந்தையை எப்படி வளர்த்து ஆளாக்க வேண்டும். இன்னி நதர்து ரஹ்மானி, இந்த குழந்தைய அன்னைக்குள்ள சூழல்படி நான் இந்த குழந்தையை அல்லாஹ்வுக்காக நேர்ச்சி செஞ்சுட்டேன். குழந்தை கருவில் இருக்கின்ற பொழுதே அவர்கள் உறுதி எடுத்துக் கொள்கின்றார்கள், இந்த குழந்தை அல்லாஹ்விற்கு தான். இரண்டாவது, இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இந்த குழந்தைக்கும் சரி, இந்த குழந்தை பெற்றெடுக்கின்ற சந்ததிக்கும் சரி, சைத்தானுடைய தீண்டுதல் இருக்கக்கூடாது. இரண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், அம்பதஹா நபாத்தன் ஹசனா, அந்த குழந்தையை அப்படியே பக்குவமாக வளர்த்து ஆளாக்குகின்றார்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார். ஒரு சிறந்த தாய் அவள் செய்த தியாகத்தை, அவர்கள் செய்த நடவடிக்கைகளை தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பதிவு செய்து வைத்திருக்கின்றார். வெறுமனே போற போக்குல மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அம்மா இவங்க அப்படி இப்படின்னா குர்ஆன்ல பதிவு செய்யல. மரியம் அலைஹிஸ்ஸலாம் கருவில் இருக்கின்ற பொழுது அவர்களை எப்படி வளர்த்து ஆளாக்க வேண்டும் என்று திட்டமிட்டது முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, அந்த குழந்தைக்கு சைத்தானுடைய தீண்டுதல் இருக்கக்கூடாது, அதனுடைய சந்ததிக்கும் சைத்தானுடைய தீண்டுதல் இருக்கக்கூடாது என்று இறைவனிடம் வேண்டியது இரண்டாவது செய்தி. மூன்றாவதாக அம்பதஹா நபாத்தன் ஹசனா, அந்த குழந்தையை பக்குவமாக வளர்த்து ஆளாக்கி வகஃபலஹா சக்கரியா, நாலாவது விஷயம் தான் வகஃபலஹா சக்கரியா, அந்த குழந்தைக்கு ஒரு பொறுப்பாளராக சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேர்ந்தெடுக்கின்றார். வகஃபலஹா சக்கரியா, ஒரு மென்டராக, ஒரு கார்டியனாக, கார்டியன் என்பது சொல்வதை விட மென்டர், நல்ல விஷயத்தை சொல்லக்கூடிய, நமக்கு நலவுகளை நாடக்கூடிய சொல்லுவோம் இல்லையா, அப்பேற்பட்ட ஒரு நபராக ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேர்ந்தெடுக்கின்றார். ஒரு பெற்றோர் செய்ய வேண்டிய கடமை அதுதான். குழந்தை கருவில் இருக்கின்ற போது அந்த குழந்தையை நேர்த்தியாக எப்படி வளர்த்து ஆளாக்க வேண்டும் என்று திட்டமிடுதல் இருக்க வேண்டும். சைத்தானியத்தினுடைய தீண்டுதல் இருக்கக்கூடாது என்கின்ற அதற்காக வேண்டி இறைவனிடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். அம்பத்தஹா நபாத்துல் ஹசனா, மூணாவது அந்த குழந்தையை பக்குவமாக வளர்த்து ஆளாக்க வேண்டும். நாலாவது அந்த குழந்தைக்கு ஜக்கரியாக்களை அடையாளம் காட்ட வேண்டும்.
அந்த ஜக்கரியாக்கள் பல்வேறு நபர்களாக இருப்பார்கள். நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மாமனாக இருக்கலாம், சாச்சாவாக இருக்கலாம், மக்தப் நடத்தக்கூடிய உஸ்தாத்மார்களாக இருக்கலாம், ஆய்ப்படிப்பு சொல்லித் தரக்கூடிய உஸ்தாத்மார்களாக இருக்கலாம், பள்ளி கல்வி போதிக்கக்கூடிய ஆசிரியர் ஆசிரியர்களாக இருக்கலாம். ஜக்கரியாக்கள் பல ரூபத்தில் இருக்கின்றார்கள். நல்ல ஜக்கரியாக்களை அந்த குழந்தைக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். அந்த ஜக்கரியாக்களிலேயே உயர்ந்தவர்கள் முதல் அந்தஸ்து உள்ளவர்கள் யார் தெரியுமா? அடிப்படை அந்தஸ்து உள்ளவர்கள் யார் தெரியுமா? அந்த குழந்தைக்கு அலிஃப் பா சொல்லி தரக்கூடிய மக்தப் ஆசிரியர்கள். நம்ம யார் யாரையோ கொண்டாடுவோம். அங்கிருந்து பேச்சாளர், இங்கிருந்து பேச்சாளர், அங்கிருந்து அப்படி பண்ணாங்க. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மக்தபு ஹஜரத்துமார்களை மறந்துடுவோம். மக்தப் ஆசிரியர்கள் தான் குழந்தைகளுக்கான ஜக்கரியாக்களில் முதல் இடம் வகிப்பவர்கள். அவர்களுக்குத்தான் முதல் விழா கொண்டாட வேண்டும். அவர்களுக்கென்று தனி விழா எடுக்க வேண்டும். அவர்களுக்கு உரிய அங்கீகாரத்தையும் மரியாதையும் நாம் தர வேண்டும். மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார், அதனால்தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் பத்தி மட்டும் சொல்றதுக்கே போதும் தானே. ஏன் மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயாரை கொண்டு வந்து அல்லாஹ் இருக்கின்றான் என்று சொன்னால், அவர் ஒரு சிறந்த தாய் என்பதற்காக வேண்டி, அவர்கள் சிறந்த தாய் என்பதற்காக வேண்டித்தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயாரை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே வைத்திருக்கின்றான். சிறந்த தகப்பன் என்றதன் அடிப்படையில் தான் நபியாக இல்லாவிட்டாலும் ரசூலாக இல்லாவிட்டாலும் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா இடம்பெறச் செய்திருக்கின்றான்.